Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் ராஜகம்பீரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து வருவது, இதில் இராணுவத்துடைய இந்த தியாகம், இராணுவத்தினுடைய பணியை அனைவரும் பாராட்டிட்டு இருக்க விதம், இதெல்லாம் வைத்து முதலமைச்சர் stalin உம் இராணுவத்தின் தியாகத்தை போற்றி பேரணி அப்படின்னு அறிவிச்சிருக்கிறார். ஒரு பக்கம் இராணுவத்துக்கு எல்லாம் சப்போர்ட்டாக ஒரு பில்லராக அந்த ஒரு கோணம் பெரிதா அளவுக்கு மக்கள்கிட்ட ஓங்கி இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது போரை வந்து பொதுமக்கள் வந்து விரும்புவது கிடையாது. பகல்காமிலே தாக்குதல் நடத்திய தீவிரவாதிகள் யார், அந்த ஆயுத குழுக்கள் யார், அவர்களை பிடிப்பதற்கு என்ன வழி, அவர்களை தண்டிப்பதற்கு என்ன வழி என்கிற புலனாய்வு, அது சம்பந்தப்பட்ட ஆயுத குழுக்களை வந்து அழிப்பது என்பதை மட்டும்தான் மக்கள் விரும்புகிறார்களே தவிர இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நடத்த வேண்டும் என்கிறது யாரும் விரும்பவில்லை. அமைதியை விரும்பக்கூடியவர்கள், தேசத்தை நேசிக்கக்கூடியவர்கள் யாருமே போரை விரும்பவில்லை. போர் என்பது எப்பொழுதுமே வந்து அது வந்து ஆயுத வியாபாரிகளுக்கான கொண்டாட்டம் என்று சொல்லலாம். ஏன்னா பாகிஸ்தானுக்கு வந்து 40% ஆயுதங்களை வழங்கக்கூடிய இடத்துல அமெரிக்கா இருக்கிறது. அப்போ இஸ்ரேல் போன்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் ஆயுத வியாபாரங்களால் போர் நடப்பது வந்து ஆயுத வியாபாரிகளுக்கு கொண்டாட்டம். ஆனால் நமக்கு தெரியும் வந்து ஜப்பானில் வந்து ஹிரோஷிமாலெல்லாம் குண்டு போட்ட போதெல்லாம் அதற்கு பின்பு எத்தனை குழந்தைகள் ஊனமாக பிறந்தார்கள், எத்தனை தலைமுறையை பாதித்தது. அது உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவமானகரமான விஷயம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே அவர் கூட குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருந்தார். அப்ப அவர்கள் எப்படி வந்து இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், அந்த மாநிலத்திலே காவல்துறையும் கூட ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது முழுக்க முழுக்க. அப்ப மாநில முதலமைச்சர் என்பவரை வந்து ஒரு டம்மியா தான் வச்சிருக்கோங்கிறதான் உண்மை. மக்களுக்கு சுற்றுலா ஒன்றுதான் வருவாய். அப்ப சுற்றுலா தலமாக இனி அது செயல்பட முடியாது. அதுல இப்போ போர் நடந்ததற்கு பின்பு பெரிய சேதாரங்கள், மிகப்பெரிய அழிவுகள், நீர்நிலைகள்லாம் பெரிய அளவில் பாதிக்கப்படும். 40% மேலே காடுகள்லாம் எரிந்து விடும் இந்த மாதிரி போரில். அப்போ இயற்கையினுடைய பேர் அழிவாகவும் வருமானத்தினுடைய இழப்பாகவும் எப்பொழுதுமே யார் செய்தார்களோ அவர்களை கழித்து விட்டு மற்றவர்கள் பாதிக்கப்படுற ஒரு இடம் இருக்கு. உலகத்தினுடைய அமைதியை விரும்பக்கூடியவர்கள் யாருமே வந்து இந்த போர் நீட்டிக்கப்பட வேண்டும் என்பதை யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால இது எவ்வளவு விரைவிலே வந்து முடியும் என்பதுதான் வந்து, ஏன்னா இராணுவத்தினருடைய தியாகத்தை நம்ம வந்து பாதுகாப்பான இடத்துல இருந்து கொண்டு பாராட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லையிலே குடியிருக்கக்கூடிய மக்களின் பதட்டம் இருக்குல்ல, அந்த கிழக்கு பஞ்சாப் என்று சொல்லக்கூடியவங்க, ராஜஸ்தான் பார்டர்ல இருக்கிறவங்க, காஷ்மீர் பகுதியில் இருக்கிறவங்க, அது இந்தியாவினுடைய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்தியர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அந்த கரையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய பகுதி சார்ந்தவர்கள், எல்லையோர பொதுமக்களுடைய பதட்டம் என்பது, அவர்கள்லாம் நேற்று இரவு வந்து மின்சாரம் தடை செய்யப்பட்டு விட்டது, மக்கள் வந்து பாதுகாப்பான இடம் என்கிற பேரில் பதுங்கு குழிகளுக்குள் இருந்தார்கள் என்று சொல்லுகிற போதெல்லாம் விமான சத்தம் கேட்கிறது என்றால் குழந்தைகள் ஓடி வந்து வேடிக்கை பார்க்கும். ஆனால் வந்து போர் நடக்கிற ஊர்களிலே விமான சத்தம் என்று சொன்னால் அது பதுங்கு குழிகளுக்குள்ளே போய் குழந்தைகள் ஒளிந்து கொள்ளும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதனால ஒரு இராணுவ வீரன் இறந்தால் ஒரு மனைவி விதவையாக்கப்படுகிறார், ஒரு குழந்தை அனாதையாக்கப்படுகிறது, ஒரு பெற்றோர் வந்து வயதான தாய் தகப்பன் வந்து தன் வாழ்நாள் முழுக்க அந்த சோகத்திலே இருந்து விடுபட முடியாத புத்திர சோகத்திற்கு ஆளாகிறார்கள். எனவே இழப்பு என்பது வந்து நம்ம வந்து ஒரு புறநானூற்று வீரம்னு நம்மெல்லாம் இலக்கியத்தில் பேசுறது மாதிரி, தியாகம் என்று நம்ம பேசுவது மாதிரி அதனுடைய வலியை வந்து அனுபவிக்கிறவர்கள் வந்து பெருமிதம் கொள்ள முடியாது. ஒரு போர் திணிக்கப்பட்டது என்பது துரதிருஷ்டவசமானது. அது நீட்டிக்கப்படாமல் எவ்வளவு காலகட்டத்திற்குள்ளே முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் உலகத்தினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
திருமாவளவன் பானையிலிருந்து தான் அக்னி சட்டி வந்திருக்குது, அதனால் பானையும் அக்னி சட்டியும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு. இது வந்து திமுக கூட்டணிக்குள்ளே ஏதேனும் மாற்றம் வருமா அப்படின்லாம் சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க. அப்படியான இது கூட்டணிக்கான ஒரு விஷயமா திருமாவளவன் பேச்சை எடுக்கிறதா, இல்லை ஒரு ஒற்றுமைக்கான கை நீட்டுதல் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா?
பாமகவை வந்து திமுகவினுடைய கூட்டணியிலே சேர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு வந்து இப்பொழுதைக்கு இல்லை. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிற காரணத்தினால அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், எந்த மாற்றங்கள் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் நிகழலாம் என்கிற அடிப்படையில், யூகத்தின் அடிப்படையில் சில பேர் இதை பேசுகிறார். ஆனால் திருமாவளவனை பொறுத்தவரையில் ஒரு பகையை அடுத்த தலைமுறைக்கு வந்து கடத்தி செல்வது, ஒரு பகையை வளர்த்து கொண்டே செல்வது என்பதில் அவருக்கு எப்பொழுதுமே உடன்பாடு கிடையாது. அவர் கடந்த காலங்களிலே ராமதாஸை மிக கடுமையாக விமர்சனம் செய்து பேசிவிட்டு பின்னால் வந்து என்ன செஞ்சாருன்னா, பாமகவும் விசிகாவும் வந்து ஒரு ஒற்றுமையாக செயல்பட வேண்டும், படையாட்சிகளுக்கும் பட்டியலின மக்களுக்குமான பகையை வந்து நான் பரம்பரை பரம்பரையாக நடத்தி கொண்டிருக்க முடியாது, நான் கை கொடுக்கிற போது எனக்கு இரத்த காயங்களோடு தான் கை கொடுக்கிறேன், ஆனால் இந்த சமூகங்கள் அடித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அதை நான் செய்ய வர்றேன் என்றெல்லாம் கூட அவர் பேசினார். தமிழ் குடிதாங்கி என்கிற பட்டத்தை வந்து ramdoss அவர்களுக்கு கொடுத்தாரு. ஏன்னா குடிதாங்கி என்கிற ஊரில் ஒரு தலித் பிணத்தை வந்து பொதுவெளியிலே எடுத்து செல்லக்கூடாது என்று தடுத்த போது அதை கேள்விப்பட்ட ramdoss அவரே வந்து தன் தோளிலே அந்த தலித் பிணத்தை பொது பாதையிலே, வன்னியர்கள் வசிக்கிற பொது பாதையிலே வந்து அவரே தூக்கி சென்றார் என்கிற வரலாறும் அவருக்கு இருக்கிறது. தலித் அல்லாத ஒரு தலைவராக இருந்து கொண்டு அம்பேத்கருக்கு அதிகமான சிலைகளை திறந்தவரே மருத்துவர் ramdoss தான் என்கிற வரலாறும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் அவருக்கு என்னன்னா, இந்த ஜாதியவாதிகளினுடைய பிடிவாதம், ஜாதியவாதிகளினுடைய பற்று, இதையெல்லாம் வாக்கு வங்கிக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும், அதிகாரத்துக்கான ஒரு உத்தியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும், ஒரு வியூகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற போதும் அந்த கட்சி பெரிய அளவில், அவர் தொடக்க காலத்தில் வந்து 5 ரூபா டாக்டராக தான் அவர் இருந்திருக்கிறார். தொடக்க காலத்தில் வந்து இலவச மருத்துவம் பார்க்கக்கூடிய அல்லது ஏழைகளுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவராகத்தான் அவர் தொடங்கியிருக்கிறார். அவருடைய தொடக்கம் என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுநலன் சார்ந்தது. அதனால தான் அந்த அவருடைய கட்சி தொடங்கப்பட்ட காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இருந்து பல்வேறு அறிவுஜீவிகள், பெரியாரிஸ்டுகள், முற்போக்கு சிந்தனை கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், பிரபஞ்சன் போன்ற எழுத்தாளர்கள், இப்படி பல பேர் வந்து அவரை வந்து ஆதரித்தாங்க. ramdoss அவருடைய அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஆனால் அது எங்கே தொடங்கியதோ, வன்னியர் சங்கத்திலே தொடங்கியதோ, அங்கேயே போய் அக்கினி சட்டியிலேயே போய் எரிந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு பெரிய வரலாற்று பிழை. அது பின்னால் அவங்க அதிகார மையமாக மாறியதற்கு பின்பு அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, ஜாதிய சங்கங்களோடு காம்ப்ரமைஸ் ஆகி ஒரு சாதிய இயக்கமாகவே மீண்டும் வந்து அவங்க யூட்டர்ன் போட்டு திரும்பிட்டாங்க. அது நிகழ்ந்திருக்க கூடாது. ஏன்னா ஈழ விடுதலை அரசியலாக இருக்கட்டும், சமூக ஒற்றுமைக்கான மாநாடுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிலேயுமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் ஒரு முன்மாதிரி. அவங்க வந்து எப்படி அரசாங்கம் ஒரு பட்ஜெட் போடுதோ அது மாதிரி அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு முன்மாதிரி பட்ஜெட்டை வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டை வந்து அவங்க ஒன்று உருவாக்குவாங்க. அதுலேயும் குறிப்பாக சுற்றுச்சூழல் சார்ந்த சிந்தனை, பசுமைகளை அழிக்கக்கூடாது, இயற்கையை பாதுகாக்க வேண்டும், இந்த மாதிரி ஆற்று மணல்லாம் அள்ளக்கூடாது, கனிம வள கொள்ளைகளை தடுக்க வேண்டும் என்பதெல்லாம் கூட அவர்களுடைய கோட்பாட்டில் ஒன்றாக இருந்தது. இவ்வளவையும் காலி செஞ்சது எது அப்படின்னா தருமபுரியில் நடந்த ஒரு 3 கிராமங்களினுடைய எரிப்பு. அது நடந்திருக்க கூடாது. அது 2013 காலகட்டங்களிலே அது நிகழ்ந்தது. அதற்கு எதிர்வினையாகத்தான் மரக்காணம் பகுதிகளுக்குள்ளே வந்து இதே மாதிரி பெருநாள் நடக்கிற அந்த விழாவுக்கு வந்து வன்னியர் சங்க மாநாட்டுக்கு போகிற போது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்து ஏறத்தாழ வந்து ஒரு 2 வன்னியர்கள் வந்து இறந்து போனாங்க. ஏறத்தாழ 6 தலித்துக்கள் வந்து அந்த கொலை வழக்கில் வந்து தண்டிக்கப்பட்டாங்க. அது பயங்கரமான கலவரமாக மாறியது. அப்போ இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா, நீங்கள் வந்து மாறி மாறி 2 தரப்புலையுமே படுகொலைகள் நடப்பது. இப்போ நீங்கள் இம்மானுவேலு படுகொலை, அதை தொடர்ந்து வந்து அது எப்பொழுதுமே இந்த குருபூஜையின் மூலமாக தென் மாவட்டங்களிலே வந்து ஒரு பதட்டம் எப்பொழுதுமே வந்து தக்க வைத்துக் கொண்டே இருப்பாங்க. அப்போ சாதி ரீதியாக இந்த அணி திரட்டுவதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நீங்கள் எமோஷனலாக ஆட்களை ரெடி பண்ணிடலாம், அவனை கொண்டு எங்கே சேர்க்கிறது? வெறும் சாதிய மோதல்களில் மட்டுமே அவனை வைத்திருப்பதா, அல்லது அந்த சாதிய சங்கங்களின் வழியாக அந்த சமூகத்தை வந்து உயர்த்துவதா, அரசியல் அதிகாரம் மிக்கவர்களாக, கல்வியில வந்து மேம்படுத்துகிறவர்களாக உயர்த்துவதா என்கிற சவால் இருக்கிறது. அதனால திருமாவளவன் வந்து 2013 காலகட்டங்களில் நடந்த அந்த பகையை வந்து இப்போதும் தொடர வேண்டாம் என்கிற அடிப்படையிலும் அதை பேசியிருக்கலாம். ஆனால் வந்து சாதியானவ படுகொலை என்பது முடிந்து விடுகிற விஷயமா, தீர்ந்து போகிற விஷயமா என்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதனால இது வந்து ஒரு முடிவற்ற விஷயமாக இருக்கிறது. ஏன்னா சாதி என்கிற கட்டுமானத்திற்குள்ளே தான் அந்த மதம் இருக்கிறது, அந்த மதத்திற்குள்ளே தான் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, அந்த கடவுள் நம்பிக்கையை வைத்து தான் எல்லாமே நடக்கிறது. எல்லாவற்றிற்கும் நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பர்சனலான ஒரு நம்பிக்கை, நம்ம சாமி மீது இருக்கிற நம்பிக்கையோ சாதி மீது இருக்கிற நம்பிக்கையோ சக மனிதனை நேசிப்பதற்கு ஒரு பெரிய தடையாக மாறி விடுகிறது. அதனால திருமாவளவனுடைய அந்த கருத்து என்பது வரவேற்கத்தக்கது. பாமகவும் கூட பழைய மாதிரி விடுதலை சிறுத்தைகளை அணுகுமுறையில் வந்து மாற்றத்தை உண்டாக்க வேண்டும் என்பதற்கு தான் anbumaniramdoss போன்றவருடைய பேச்சிலேயே கூட பெரிய மாற்றம் தெரிகிறது. ஏனென்றால் ஜனநாயகபூர்வமாக அவர்கள் வந்து பாமக பெரிய வீழ்ச்சியை சந்தித்து விட்டார்கள். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் அதிகார மையத்திலே வந்து இடம்பெற முடியாதவர்களாக மாறிட்டாங்க. அப்போ அவர்களுக்கு தொடர் வீழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. ராஜ்யசபா எம்பியை கழித்து விட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டத்திற்கு போக முடியவில்லை. சட்டமன்றத்திலையும் வந்து சரியான கூட்டணி இல்லாமல் தடுமாறுகிறார்கள். அதனால் ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்குமான முரண்பாடு என்பதே சரியான கூட்டணி கணக்குக்குள்ளே போக முடியாமல் கட்சியை தோற்கடிக்கிறார் அன்புமணி என்பதுதான் ராமதாசுடைய வருத்தம். அதனால திருமாவளவன் வந்து ராமதாசினுடைய கூட்டணி வந்து மீண்டும் மலருமா என்கிற கேள்வி வந்து ஒரு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. அப்படி மலர்ந்தால் மட்டும்தான் வன்முறைகள் வந்து கைவிடப்படுவதற்கான வாய்ப்பாக அது மாறும். ஆனால் மறுபடியும் யாராவது ஒருவர் ஒரு இனக்குழு மோதல்களை ஏற்படுத்தி விட்டால், யாராவது ஒருவர் தனிப்பட்ட கொலையை செய்து விட்டால் இந்த பகையை வந்து தக்க வைப்பதை தவிர அந்த 2 கட்சி தலைவர்களுக்குமே வேறு வாய்ப்பு இல்லாமலும் இருக்கிறது. இது வந்து ஒரு கத்தி மேலே நடக்கிறது மாதிரி, ஒரு நெருப்பாற்றிலே நீந்துவது மாதிரி ரொம்ப துயரமான ஒரு விஷயமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் rajendrabalaji அமைச்சராக இருந்தவர், இந்த போரில் வந்து Edappadi பழனிசாமி உத்தரவிட்டால் 1000 இளைஞர்களை அதிமுகவை சேர்ந்தவர்களை அழைத்து கொண்டு போருக்கு செல்ல தயாராக இருக்கிறேன், துப்பாக்கியை பிடிக்க தயாராக இருக்கிறேன்னு பேசியிருக்கிறார். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் வாய்ப்பு கிடைத்தால் நானும் போருக்கு செல்ல தயாராக இருக்கிறேன்றார். போர் என்பதை அவர்கள் எந்த மாதிரி புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? இந்த மக்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக என்ன நீங்கள் பார்க்குறீங்க?
நயினார் நாகேந்திரனுக்கு வயதாகிவிட்டது. அவர் வந்து ஒரு மூத்தவராக இருக்கிறார் அரசியலில். அவர் வந்து இளைஞரை போல தோற்றத்தில் இருக்கிறாரே தவிர வயதிலே வந்து ஒரு மூத்தவர். அவரால் வந்து நிச்சயமாக போருக்கு போக முடியாது, இராணுவத்துக்கு போக முடியாது. தின்னுட்டு சும்மா தானே தனவெடுத்து அலைகிறோங்கிறது மாதிரி திமிர் பேச்சு பேசுறதுல எப்பொழுதுமே modi எங்கள் டாடிங்கிறது, அப்புறம் வந்து மாற்றி மாற்றி பேசுறது, காவல்துறை தேடுகிறது, வழக்கிலே தேடுகிறது என்ற போது அவர் வந்து மாறு வேடத்திலே சாமியார் வேடத்திலே வந்து ஒளிந்து கொண்டு பொது வாகனங்களிலே ஏறி தப்பி ஓடிவிட்டார் என்று சொல்லி கர்நாடகாவில் போய் கைது செஞ்சுட்டு வந்தாங்க. அவ்வளவு பெரிய மாவீரனாக பெயர் பெற்ற rajendrabalaji 1000 பேரை திரட்டிக்கிட்டு நான் வருவேன், போருக்கு வர்றதுக்கு தயாரா இருக்கேன்னு அவர் சொல்றாரு. அந்த 1000 பேர் யாருங்கிறதா அதில் இருக்கக்கூடிய ரகசியம். ஏன்னா அதை மட்டும் அவர் அறிவிச்சிட்டாருன்னா அந்த 1000 பேர் காணாம போயிடுவான். முதல்ல நாங்கள்லாம் பயங்கரமான வீரங்க சூரங்க அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. வாய் சவுடால் வந்து சொல்லக்கூடிய சில ஆட்கள் இருக்காங்க. அது rajendrabalaji வந்து தயாராக இருக்கார். இவ்வளவு பெரிய தியாகத்துக்கு தயாராக இருக்கக்கூடிய இவர் வந்து இவ்வளவு தைரியமாக அதிமுக வந்து சிறைக்கு போவதற்கோ போருக்கு போவதற்கோ எந்த விதமான தாக்குதலை எதிர்கொள்வதற்கோ தயாராக இருந்தால் பாஜக கூட்டணியும் போல தேவைப்பட்டிருக்காது. வழக்குக்கு அஞ்சி தான், அதிகார மையத்திற்கு அஞ்சி தான், வேற வழி இல்லை என்பதற்காக பயந்து தான் இவரை மாதிரி அமைச்சர்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காகத்தான் amitsha வை போய் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையே edappadi பழனிசாமிக்கு வந்தது. இல்லாட்டினா அதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை முறை தான் நான் சொல்றது, உங்க கேள்விக்கு பதிலாக நான் சொல்றது, அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்னு நான் சொன்னா அவங்களுக்கு புரியாதாங்கிற அளவுக்கு பல முறை நான் சொல்லிட்டேன்னாரு. ஆனால் வேற வழி இல்லை, rajendrabalaji மாதிரி, வேலுமணி மாதிரி, தங்கமணி மாதிரி, ஏற்கனவே குட்கா பாஸ்கர்னு சொல்றது மாதிரி பல பேருக்கு வழக்கு இருக்கிறது. இதில் தப்பிக்கவே முடியாது. சிபிஐ விசாரணைக்குள்ளே நம்ம மாட்டிக்கொள்ள வேண்டும், அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு மாட்டிக்கொள்ள வேண்டும், வருமான வரித்துறையிடம் சிக்கிக்கொண்டோம், அது மாதிரி தேர்தல் கமிஷனிடத்திலே இரட்டை இலை திரும்ப கிடைக்குமா கிடைக்காதா என்கிற வழக்கு நீட்டிப்பாய் கொண்டே இருக்கிறது என்கிற நிர்பந்தத்தின் வழியாகத்தான் வந்து இந்த கட்சியை கொண்டு போய் மறுபடியும் amitshaவோட அடமானம் வைக்க வேண்டியதாகி போச்சு. இது அண்ணா திமுகவா இல்ல amitsha திமுகவா, இது admk இல்ல modi எம்கேயான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த கட்சி பலவீனப்பட்டதே இவங்களுக்காக தான். இவ்வளவு பெரிய வீர rajendrabalaji இருக்கும்னு edappadi க்கு தெரிஞ்சிருந்தா இவரை போர் எல்லைக்கு இப்ப கூட அவர் அனுப்பலாம். edappadi வந்து தன் தேசபக்தியை நிரூபிப்பதற்கு ஒரு சரியான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஏன்னா நயினார் நாகேந்திரன் சொல்லுவாரு, போக மாட்டார். rajendrabalaji வந்து போகக்கூடிய ஆள் தான்ங்கிறத வந்து edappadi பழனிசாமி உறுதி செஞ்சு இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்கு 1000 பேர் இல்லை, இன்னும் அந்த கட்சியில கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, எல்லாருமே அணிவகுத்து கூட பாகிஸ்தானுக்கு போக வெற்றி பெற்றுவதற்கு modi யினுடைய அபிமானத்தை பெறுவதற்கு rajendrabalajiக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதை edappadi சுதாரித்து இவரை எல்லைக்கு அனுப்பணும். இவர் வந்து பகல்காமில் இவரை முன்னாடியே அனுப்பிச்சிருந்தா அந்த சுற்றுலா பயணிகள்லாம் பாதுகாக்கப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வீரமா பேசியிருக்கிறாரு. இவரை விட்டுறக்கூடாது, இவரை பயன்படுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி சார். மற்ற நேர்களை சந்திப்போம்.